அழகான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம வள்ளி இருக்காங்கல்ல, வள்ளி வந்து பயங்கரமான ஒரு பெரிய ஆபத்தில் வந்து மாட்டிக்கிறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். கடைசி நேரத்தில் வந்து நம்ம வேலன் வந்து அதிரடியாக களத்தில் இறங்கி காப்பாற்றுறாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறக்குமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து நம்ம வள்ளி வந்து யோசிச்சுக்கிட்டே போய்கிட்டு இருக்காங்க. எப்படியாவது வந்து வேலன்கிட்ட வந்து உண்மையை நிரூபிக்கணும், இது கார்த்தி மேலே வந்து தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை நிரூபிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே போய்கிட்டு இருக்காங்க. போகிற வழியில் பார்த்தா ஒரு 4-5 ரவுடிங்க வந்து ஒரு இடத்துல நின்றுட்டு சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடுறாங்க, இந்த ரவுடியை தானே அன்னைக்கு வந்து ஆனந்தியை கடத்திட்டு போனது, இவங்ககிட்ட போய் உண்மையை கேட்டால் உண்மை தெரிஞ்சிடும், நம்ம வேலன்ட்ட உண்மையை நிரூபிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க வந்து போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த 4 ரவுடி நின்றுக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் தானே ஆனந்தியை கடத்தினது, எனக்கு தெரியும், ஒழுங்காக உண்மையை சொல்லிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏம்மா ஆனந்தினா யாருமா, ஆனந்தினா யாருன்னு கூட எனக்கு தெரியாது, எங்ககிட்ட வந்து கடத்தினேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, பேசாமல் வேலையை பார்த்துட்டு போமா, நாங்கள்லாம் அப்படிப்பட்ட ஆள் கிடையாது அப்படி இப்படின்னு சொல்லி சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம வள்ளி வந்து விடுற மாதிரி தெரில. ஏய் உண்மையை சொல்லுங்கள், எனக்கு நல்லா பார்த்தேன், நீங்கள் தான் வந்து அன்னைக்கு கடத்துனீங்க, எனக்கு நல்லாவே தெரியும், ஒழுங்காக உண்மையை சொல்லிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய் அதெல்லாம் நாங்கள்லாம் கடத்தலை, போமா இடத்த காலி பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து விரட்டி விட்டுறாங்க. உடனே உடனே அங்கிட்டு கொஞ்சம் தூரம் தள்ளி வந்த உடனேயுமே வந்து அந்த ரவுடியை வந்து ரேணுகாவுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி, மேடம் நீங்கள் வந்து அன்றைக்கி ஆனந்தியை கடத்த சொன்னீங்கல்ல, நாங்களும் கடத்திட்டோம், இப்போ ஒரு பொண்ணு வந்து நீங்கள் தானே கடத்துனீங்க அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக எங்ககிட்ட வந்து கேட்டுக்கிட்டு இருக்கா மேடம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த பொண்ணை யாராக இருந்தாலும் விடாதீங்க, அவளை கதையை முடிச்சிருங்க, இந்த உண்மை வெளியே தெரிஞ்சால் பெரிய பிரச்சனையாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ரேணுகா வந்து சொல்லிடுறாங்க. உடனே அந்த ரவுடி எல்லாருமே சேர்ந்து அந்த இடத்துல வள்ளியை வந்து துரத்துற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. வள்ளி வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க, நம்மளாம் துரத்துறாங்க, விஷயம் தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து அவங்க வேகமாக ஓடி போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ரவுடிகளும் விடாமல் வந்து துரத்திக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஸ்டேஜில் வந்து ஒரு இடத்துல போய் ஒளிஞ்சிடுறாங்க. இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. வேலனுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. வேலனும் ஃபோன் எடுக்கலை. சரி அப்பாவுக்காவது வந்து நம்ம கால் பண்ணி வர சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கால் பண்ணுறாங்க. அவர் பார்த்தா ரூமில் ஃபோனை வச்சுக்கிட்டு அவர் வந்து கீழே இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. பக்கத்தில் வந்து நம்ம இவங்க இருக்காங்க, வேதா வந்து இருக்காங்க. வேதா கால் பண்ணி, அத்தை உடனடியாக அப்பா வந்து இந்த இடத்துக்கு வர சொல்லுங்கள், நான் உங்களுக்கு வந்து லொக்கேஷன் அனுப்புகிறேன், அப்பா அந்த இடத்துக்கு வர சொல்லுங்கள், நான் ஒரு பெரிய பிரச்சனையில் மாட்டிக்கிட்டேன், என்னோடய உயிருக்கே ஆபத்து அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல கால் பண்ணுறாங்க. சரிம்மா சொல்லுமா சொல்லுமா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, அத்தை இந்த இடம் தான் உங்களுக்கு மொபைல் அனுப்பியிருக்கேன், உடனடியாக அப்பா இந்த இடத்துக்கு வர சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்துக்கிட்டோம்னா லொக்கேஷன் அனுப்பி வச்சிடுறாங்க. அங்கிட்டு பார்த்தா வேதநாயகி வந்து சொல்லவே இல்லை. ஏ வள்ளி, உன்னோட கதையை வந்து நானே எப்படா முடிக்க எப்படி முடிக்கன்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருந்தேன், இனி உன் கதையை முடித்தா தான் இந்த சொத்துக்கு வந்து நான் வந்து அதிபதியாக முடியும், அதனால் வந்து இன்று உன் யாரோ வந்து உனக்கு கதையை முடிக்க போகிறாங்க, நான் பாட்டில் நின்று வேடிக்கை தான் பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த இடத்துல வந்து சொல்லாமே இருந்துக்கிறாங்க நம்ம ரத்தினத்துக்கிட்ட வந்து. அடுத்து பார்த்துக்கிட்டோம்னா இங்கிட்ட என்ன பண்ணுறதுன்னு தெரில, இவங்களும் ஓடி தட்டழிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. நம்ம வள்ளி வந்து என்னடா பண்ணுறது இப்படி துரத்திக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அதிரடியாக வந்து டக்குன்னு வந்து வேலன் வந்து என்ட்ரி கொடுக்குற மாதிரி காட்டுறாங்க. வேலன் என்ட்ரி கொடுத்த உடனேயும் அந்த ரவுடியை வந்து பயந்து போகிறாங்க. உடனே ரவுடி எல்லாத்தையுமே வந்து வேலன் வந்து அடித்து தும்சம் பண்ணிடுறாங்க.
ஏய் யார்ரா நீங்கள், எதுக்குடா இங்கே வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு அடித்து கேட்குறதுக்குள்ளே அவங்க வந்து ஓடிடுறாங்க. அப்போ வந்துக்கிட்டு நம்ம வள்ளி வந்து சொல்கிறாங்க, ஏய் நான் தான் சொன்னேன்ல வேலா, இந்த ரவுடியை தான் வந்து அஞ்சலியை கடத்தியிருக்காங்க, நான் கூட உங்ககிட்ட வந்து நிரூபித்து காட்டுறேன்னு சொன்னேன்ல, இவங்ககிட்ட வந்து கேட்டப்போ தான் இவங்க வந்து என்னையை கொலை பண்ணுறதுக்கு துரத்துறாங்க, இவங்கள தான் யாரோ வந்து கடத்த சொல்லியிருக்காங்க, இவங்க யார்கிட்ட ஃபோன் பேசுனாங்க, மேடம் மேடம்னு சொல்லிட்டு பேசுனாங்க, அந்த பொம்பளை தான் கடத்த சொல்லியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வள்ளி வந்து வேலன்கிட்ட உண்மையை சொல்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.